மனிதர்கள் வந்து பலவீனமானவர்கள், நபிமார்களை கூட அந்த மாதிரி அதிகாரத்தை எல்லாம் கொடுக்கல, எதுக்கு போய் இதை கேட்கறீங்க? இதை எப்படி மாத்துறாங்கன்னு விளங்குதா? நாம சொல்வது அல்லாஹ் ஒருத்தனை மாத்திரம் வணங்குங்க என்று சொல்றோம், அவங்க சொல்வது அவுலியாக்களை திட்டுறாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் வழங்குதா? இதுதான் காரணம். அவுலியாக்களை திட்டுறவங்களை எப்படி நம்ம கூட்டம் நடத்த விடுறது, எப்படி பள்ளிவாசலுக்குள்ள விடுறது என்று சொல்லி மக்களை திசை திருப்பி செல்வதற்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. அதே போல இந்த சமுதாயத்தில் நம்ம பார்க்கிறோம், என்ன பார்க்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பெயரை பயன்படுத்தி சில அனாச்சாரங்களை செய்கிறார்கள். இந்த அனாச்சாரம் வந்து அந்த காலத்தில் இல்லை, Quran இறங்கக்கூடிய காலத்தில் இல்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் இல்லை. அது என்ன அனாச்சாரம்? மௌலுது ஓதுறாங்க. இந்த மௌலுதுங்கிறது என்ன? அரபு மொழியில் எழுதப்பட்ட ஒரு பாட்டு. யார் எழுதுனா, எப்ப எழுதுனா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போய் 1100 வருஷத்துக்கு பிந்தி எழுதுனது. நல்லா விளங்கிக்கிறணும். நம்ம ஓதக்கூடிய இந்த மௌலுது, சுபான மௌலுது, மைதி மௌலுது ஓதிட்டு இருக்கிறோமே, இந்த மௌலுதுகள் எல்லாம் எப்ப எழுதப்பட்டது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இது கிடையாது, அடுத்த நூற்றாண்டுலையும் கிடையாது, அடுத்த நூற்றாண்டுலையும் கிடையாது, அதுக்கு அடுத்த நூற்றாண்டுலையும் கிடையாது, அதுக்கு அடுத்த நூற்றாண்டுலையும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து 1100 வருஷம் வாழ்ந்த முஸ்லிம்களுக்கு இந்த சுப்ஹான மௌலுது என்றால் என்னவென்று தெரியாது. உலகத்தில் எந்த பகுதியில் வாழ்ந்த முஸ்லிம்களும் இதை அறிந்திருக்கவில்லை. 300 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சில உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் அந்த காலத்தில் சரியான சம்பளம் கொடுக்காத காரணத்தினால மக்களை ஏமாத்தி பொழைக்கிறதுக்காக வேண்டி இந்த பாட்டை எழுதி வைத்துக் கொண்டு எங்களை கூப்பிட்டு உங்க வீட்டுல வச்சு ஓத வைங்க. தொழில் தான் அது. தொழில்ங்கிறதுக்கு நான் பெரிய 7 வருஷம் படிச்சு நீங்க விளங்க வேண்டியதில்லை. உங்க வீட்டுல ஒரு அசரத்தை வந்து ஒரு ஆலிம்சாவை கூட்டிட்டு வந்து மூழுது ஓத சொல்லிவிட்டு அசரத்தை நீங்க மூழுது ஓதுனீங்க, இதற்குரிய கூலி அல்லாஹ் உங்களுக்கு மறுமையில தருவான், சீதேவித்தனமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா என்ன ஏற்படும்? விளங்கிட்டீங்களா? கொடுக்க வேண்டியதை கை மடக்கு கொடுக்கல என்று சொன்னா அவர் மூழுது ஓத ஹராம்ன்றாரு. ஃபாயிதா கிடைக்கிறதுனாலதான் நல்லா விளங்குதா இல்லையா? இதுக்கு என்ன 7 வருஷம் படிக்கணுமா? Quran Hadhees ஆராய்ச்சி பண்ணாதான் இது விளங்கு. நம்மள்ட்ட வியாபாரம் பண்றாரு, அப்ப காசுக்கு தான் இதை ஓதுறாருன்னு நல்லா தெரியுது. அதுல கூட நீங்க கவனிக்கலாம். இன்னும் கொஞ்சம் உன்னிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா பணக்கார வீட்டுக்கு ஒரு மௌலுது ஓதுறாரு, நடுத்தர வர்க்கத்துக்கு அது ஒரு மாதிரியா ஓதுறாரு, ஏழை வீட்டுக்கு அது ஒரு சரக்கு விற்கிறோம்ல, 100 ரூபாய்க்கு ஒரு சாமான கொடுப்போம், 200 ரூபாய்க்கு அதுக்கு தகுந்த சாமான கொடுப்போம், 300 ரூபாய்க்கு அதுக்கு தகுந்த சாமான கொடுப்போம். இது வியாபாரம். மௌலுதுங்கிறது வணக்கமா இருந்தா அது என்ன செய்யும்? தொழுகை பள்ளிவாசல்ல தொழுகிறோம், ஏழையெல்லாம் நின்று அது ஒரு மாதிரியாகவும், பணக்காரன் நின்று அது ஒரு மாதிரியாகவும் தொழுவிக்கிறோம். எல்லாம் ஒரே மாதிரி தான் தொழுவிக்கிறோம். நீ பின்னாடி ஏழை நின்றுட்டு போ, பணக்காரன் நின்றுட்டு போ, தெரிஞ்சவன் நின்றுட்டு போ, தெரியாதவன் நின்றுட்டு போ, அது இபாதத்து. இபாதத்து வந்து கொடுக்கிற காசுக்கு தகுந்த மாதிரி பெருசாகவோ சிறுசாகவோ மாறாது. இது எப்படி மாறுது? கம்மியா காசு கொடுத்தா நடம உழுதாவுது, நடம பாஸ்டா போயிடும். காசு அதிகமா கொடுத்தா விடிம உழுதாயிரும். விடி மௌலுதுனா என்ன? ராத்திரிக்கு ஆரம்பிக்கிற மௌலுது சுபுகு வரைக்கும் போகும். அந்த விடி மௌலுது, விடிகிற வரைக்கும் ஓதக்கூடிய மௌலுது அதிக ரூபாய்க்கு. அப்ப அதிகமான காசு கொடுத்தா விடி மௌலுதுங்கிறீங்க, கம்மியான காசு கொடுத்தா நடமௌலுதுங்கிறீங்களே, இது மார்க்கமா வியாபாரமா? இது எதுக்கு இப்படி பண்றீங்க இப்படின்னு நம்ம கேட்கிறோம். அப்ப நபிகள் நாயகம் இதெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்லுங்க, நாங்களும் ஓதுறோம், ரெடி. இந்த மாதிரி ஒரு பாட்டை எழுதி வைத்துக் கொண்டு இதை ஓதுங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்தால், இந்த மாதிரி மௌலுது அவர்கள் தந்து இருந்தால் உங்களை விட 1000 மடங்கு ஓதக்கூடியவர்களாக நாங்க இருப்போம். எங்களுக்கு ஒண்ணு அல்லாஹ் ரசூலா செஞ்சதை வந்து வெறுக்கிறதுல எங்களுக்கு அது நாங்க நியாயப்படுத்த மாட்டோம். செய்யணும், ஒரு முஸ்லீம் செய்யணும். அப்ப இதை சொல்றோமா மக்கள்கிட்ட போறது, இவங்களுக்கு ரசூல்லாண்ட பிடிக்காது. எப்படி பேரு பாயிண்ட் பாருங்க. நம்ம மௌலுது ஓதான்னு சொன்னா அது எப்படி கொண்டு போயிடுறாங்க? இவங்களுக்கு ரசூல்லா திட்டுவாங்க, ரசூல்லா புகழ்ந்தாலே இவங்களுக்கு பிடிக்க, இது புகழா? இது நீங்க மௌலுது ஓதுறது புகழா? அது மீலாதுன்னு கொண்டாடுவாங்க. நம்ம மீலாது கூடாதுன்னு சொல்லுவோம். மீலாது விழா அரசாங்க விடுமுறை எல்லாம் விடுவாங்க நம்ம நாடுகள்ல. அதுக்குன்னு சிறப்பான பயான்கள் நடக்கும், அது நடக்கும், ஊர்வலம் பேரணிகள் எல்லாம் இந்தியாவில் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த மௌலுது ஓதுறது மீலாது விழாங்கிறது நம்ம வேணாங்கிறோம். எதுக்கு வேணாங்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய பிறந்த நாளை நீங்க கொண்டாடுங்க. அவங்க வாழும்போது பிறந்த நாள் கொண்டாடல, எனக்கு பிறகு மௌத்துக்கு பிறகு கொண்டாடுங்கன்னு சொன்னாங்களா? சொல்லவும் இல்லை. அல்ல சஹாபாக்கள் நம்மெல்லாம் ரசூலுல்லாவை நேசிப்பதை விட அதிகமா நேசிச்சது யாரு? சஹாபாக்கள். நம்ம ரசூலுல்லாஹ் மேல வச்சுக்கிற முகப்பத்தெல்லாம் ஒரு முகப்பத்தே கிடையாது. சஹாபாக்கள் அவ்வளவு நேசம் வைத்திருந்தார்கள். அபூபக்கர் சித்திக் அவர்கள் மீலாது விழா கொண்டாடினாங்களா? உமர் ரலியல்லாஹு கொண்டாடினாங்களா? உஸ்மான் ரலியல்லாஹு கொண்டாடினாங்களா? அலி ரலியல்லாஹு கொண்டாடினாங்களா? அல்லது நாலு இமாம் நாலு இமாம்னு ஒரு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்களே, அந்த நாலு இமாம்ல எந்த இமாம் மீலாது விழா கொண்டாட சொன்னாரு? அபு ஹனீஃபா இமாம் சொன்னாரா? ஷாஃபி இமாம் மீலாது விழா கொண்டாட சொன்னாங்களா? மாலிக் இமாம் மீலாது விழா கொண்டாட சொன்னாங்களா? ஹம்பலி இமாம் சொன்னாங்களா? முதல் நூற்றாண்டு, 200 நூற்றாண்டு, மூணாவது நூற்றாண்டு, நாலாவது நூற்றாண்டு, அஞ்சாவது நூற்றாண்டு சொல்லுங்க, யாரையாவது சொல்லுங்க. அதுவும் 200-300 வருஷத்துக்கு முந்தின விஷயம் தான். மீலாது விழா கொண்டாடுதல் என்பது, ஒருத்தருடைய பிறப்பை விழாவாக கொண்டாடுதல் என்பது கிறிஸ்தவ மதத்தில் உள்ள ஒரு பழக்கம்.
அவர்கள் தான் தங்களுடைய ஆண்டை சொல்லும் பொழுது கூட கிபி என்று சொல்வார்கள். கிறிஸ்துவுக்கு பின் 2007, கிறிஸ்துவுக்கு பின் 2006 என்று சொல்வார்கள். கிமு என்று சொல்வார்கள், கிறிஸ்துவுக்கு முன்னாடி. அப்ப அவர் பிறந்ததிலிருந்து கணக்கெடுத்துக் கொண்டு அதை விழாவாக கொண்டாடுவது, கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதெல்லாம் அந்த மதத்தில் உள்ள ஒரு கலாச்சாரம்.
Media வேர்ல்டு வழங்கும் புதிய தலைப்புகள். சகோதரர் எஸ் எம் பாக்கர் ஆற்றிய உரைகள் Islam உம் அரசியலும் கிருஷ்ணாம்பேட்டை, ஒற்றுமை புத்தானத்தம், இஸ்லாமிய பெண்கள் அன்றும் இன்றும், வரதட்சணை ஓர் வன்கொடுமை இலங்காக்குறிச்சி, முஸ்லிம்களின் தனியிட ஒதுக்கீடு சிவகாசி, சகோதரர் பிரதோசி ஆற்றிய உரைகள் மௌலூது ஒரு ஆய்வு பேராவூரணி, தகடு தாயத்து துபாய், கடன் வரதட்சணை துபாய், அல்லாஹுவை நம்புவது எப்படி, தவறான குற்றச்சாட்டுகளும் தக்க பதில்களும் SSU Saifullah Haja Pandaravadai, நபிசல் அவர்களின் வாழ்க்கை வரலாறு சம்சுலுகா ரஹ்மானி மதுரை, இன்றைய கலாச்சார உலகில் இஸ்லாமியர்களின் பொறுப்பு எம் எஸ் சுலைமான் கத்தார், நன்மையின் பக்கம் விரைந்த பெண்களும் தீமையின் பக்கம் விரைந்த பெண்களும் பெமினா மாஜிதா பேகம், பெண்களை கண்ணியப்படுத்தும் மார்க்கம் Islam அறந்தாங்கி, தொழுகையின் அவசியம் அறந்தாங்கி மற்றும் மார்க்க அறிஞர்கள் உரையாற்றிய 1000த்திற்கும் மேற்பட்ட தலைப்புகள் கிடைக்கும் இடம் Media வேர்ல்ட், 81 அங்கப்பநாயக்கன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
Cell number 9444360006 93804 59818.
நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி இயேசுநாதர் இருந்தார், ஈசா நபி. அவங்களுக்கு ஈசா நபிக்கு 600 570 வருஷம் வித்தியாசம் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி மீலாது விழா அவங்க கொண்டாடுறாங்களே, நம்மளும் கொண்டாடுவோம்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாலோ பண்ணாங்களா? அதை ஃபாலோ பண்ணல. வேற என்ன சொன்னாங்க? யார் ஒருத்தர் இன்னொரு சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்துக்கு ஒப்ப நடக்கிறாரோ அவர் அவங்களை சேர்ந்தவர். மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் ஒருவர் இன்னொரு சமுதாயத்துக்கு ஒப்ப நடக்கிறாரோ அவர் அவங்கள சேர்ந்துருவாரு. நீங்க அவங்கள காப்பி அடிச்சுக்கிட்டு நீங்க மீலாது விழா கொண்டாடினா நீங்க அங்க சேர்ந்துருவீங்களே தவிர இங்க சேர இயலாது. இன்னும் சொல்ல போனால் இப்ப நம்ம Islam த்துல ஒரு ஆண்டு கொண்டாடுறோம், கிபி மாதிரி நமக்கு ஒரு ஆண்டு இருக்குதுல்ல, அந்த ஆண்டு என்ன? ஹிஜ்ரி ஆண்டு. ஹிஜ்ரி இத்தனை, ஹிஜ்ரி 1, ஹிஜ்ரி 2, ஹிஜ்ரி 1400 சொல்றோம் இல்லையா, இந்த ஹிஜ்ரி ஆண்டு. இப்ப Islam த்துல ஒரு ஆண்டு வேணும்னு சொல்லி முடிவு செய்யும் பொழுது நபிகள் நாயகத்தினுடைய பிறப்புல இருந்து ஆண்டை நம்ம கணக்கிடுறோம் இல்ல, ஹிஜ்ரில இருந்து கணக்கிடுறோம். ஹிஜ்ரிக்கும் பிறப்புக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? 53 வருஷம் வித்தியாசம் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்து 40 வயசு வரைக்கும் மக்காவுல வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 13 வருஷம் நபியாக, 40வது வயசுல நபின்னு ஆன பிறகு அதுல ஒரு 13 வருஷம் மக்காவுல இருந்தாங்க. 53வது வயசுல தான் ஊரை விட்டு விரட்டப்படுறார்கள், மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போனாங்கல்ல அந்த பயணம், அதுக்கு பேர் ஹிஜ்ரத். அப்ப ஹிஜ்ரி 1 என்று சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய வயசு 54 அர்த்தம்.
நல்லா விளங்கிட்டீங்களா? ரசூலுல்லாஹ்வுடைய 1வது வயசுல இருந்து நம்ம வருடத்தை ஆரம்பிக்கல. இன்னைக்கு ஹிஜ்ரி எத்தனைன்னு பார்த்து ஒரு 53 கூட்டுனா தான் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஹிஜ்ரி ஆண்டை எடுத்துக்கொண்டு பிளஸ் வந்து எவ்வளவு சேர்க்கணும்? 53 சேர்க்கணும். அப்பதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பிறந்தாங்கன்னு தெரியும். அப்ப அன்னைக்கு இஸ்லாமிய ஆண்டை உண்டாக்கக்கூடியவர்கள் கிறிஸ்துவர்களை காப்பி அடித்து கிபி மாதிரி மூப்பின்னு சொல்லியிருக்கலாம்ல, முகமதுவுக்கு பின்னு அப்படி ஒரு ஆண்டை உண்டாக்குனாங்களா?